Welcome to Saran Feast Vlog. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் தட்டிக்கோங்க. ஓம் முருகா போற்றி. தைப்பூசம் வரப்போகுது. தைப்பூசம் வந்து முருகனுக்கு ரொம்பவே உகந்த நாள். அந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்து காலையில் விரதம் இருந்து எல்லாமே விரத சாப்பாடெலாம் பண்ணி பிரசாதம்லாம் பண்ணி எல்லாமே பண்ணுவோம், வழிபடுவோம். இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வேண்டிக்கிறப்ப, மனம் முருகி வேண்டிக்கிறப்ப நம்ம வேண்டினதெல்லாம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்ம விரத நாளில் இருக்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து ஹெவியாக வந்து வேலை பார்க்க முடியாது. ஸோ சிம்பிளான ஒரு பிரசாதம்லாம் எப்படிலாம் வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு 3 விதமான பிரசாதம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து அரிசி பாயாசம். நம்ம மனசார எதை வச்சாலும் நம்ம வந்து முருகன் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பார். ஸோ அந்த அரிசி பாயாசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பச்சரிசியை வந்து நல்லா ஒரு 3 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா தண்ணியெலாம் ஃபுல்லாக ட்ரை எடுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு ரைஸை வந்து தண்ணி இல்லாமல் ஓட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ரைஸ் வந்து ஒன்று ரெண்டாக எல்லாமே அரைக்கும். நம்ம வந்து அரிசி வந்து ரொம்ப வந்து அதாவது நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அப்போ தான் வந்து பாயாசம் மாதிரி சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது கூழ் மாதிரி ஆயிரும் அது. ஸோ அரிசியை வந்து நல்லா பொடிச்சிட்டு ஒரு குக்கரில் இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்தில் நீங்கள் கிண்டுறதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா அந்த ரைஸ் வந்து நல்லா வேகணும். நம்ம ரவா மாதிரி உடச்சிருக்கோம். ஸோ வந்து ரைஸ் வந்து வேக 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 இந்த மாதிரி வரும். பார்க்க பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து ரைஸ் இன்னும் வேகலைன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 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 நீங்கள் வேக வைக்கணும். ஒரே தான் நம்ம தண்ணி ஊற்றலாம். கொஞ்சம் கோவலை மாதிரி உள்ள கிண்ணத்துலனா கொஞ்சம் நம்மளுக்கு தெளிக்காமல் இருக்கும். நான் அப்படி அகண்ட பாத்திரத்தில் வச்சதுனால தண்ணி தெளிக்கும். மேலே வந்து கொதிக்கிறப்ப தெளிக்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு, ரொம்ப எங்கே தண்ணியாக போயிடுதோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவு வேகிற அளவு தண்ணி ஊற்றி ஊற்றி நான் கிண்டியிருக்கேன். அதில் ஏலக்காய் பவுடர் இல்லை சுக்கு பவுடர் எது வேணுமோ உங்களோட இஷ்டப்படி நீங்கள் அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து அந்த ரைஸ் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெல்லமே ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரைஸ் வந்து வேகாது. அப்புறம் ஒரு மாதிரி அரிசி அரிசியாக இருக்கும், சாப்பிட்டா அப்புறம் சேராமல் போயிடும். ஸோ ரைஸ் வந்து நல்லா இந்த அளவில் வெந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்க்கணும். இப்போ வந்து கொஞ்சம் நான் திருவண்ண தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேன். இதை வேணுன்னா உங்களை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து பொடிச்சு வச்சுக்கோங்க. பொடிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி போடலாம். இல்லை வந்து நல்லா கரைச்சி விட்டு நம்ம வடிகட்டி அதையே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தை மண் இருந்துச்சுன்னா அப்படின்னு நான் வந்து அதிலே பொடிச்சு நான் போட்டுட்டேன். போட்டு நல்லா வந்து கிண்டி வெல்லம் கரையிற அளவுக்கு கிண்டினா போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நம்ம நெய்யில் வந்து தேவையான அளவு நட்ஸ்லாம் இப்போ இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நெய் வந்து நம்ம பொங்கல் அளவுக்கு ஜாஸ்தியாக போடக்கூடாது. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதும். இல்லை உங்களுக்கு நெய்யே வேணான்னா ஒரு ஸ்பூன் போட்டு, பாயாசங்கிறனால ஒரு ஸ்பூன் போட்டு முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் போட்டு வறுத்து அதில் போடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு சூப்பராக ஒரு சிம்பிளான அரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. சூப்பராக ஒரு பாயாசம் ரெடி பண்ணிடலாம். அதுவே இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம். இது எல்லாமே நம்ம இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம், டெய்லி யூஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ இந்த பாசிப்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் நான் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா குக்கரில் தான் விசில் வைக்க போகிறோம். இல்லை உங்களுக்கு தனியாக வேக வைக்கணும்னா கூட நீங்கள் உங்களோட இஷ்டம் தான். ஒரு கப் பாசிப்பருப்பை போட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா சிம்மிலே வச்சு வறுக்கணும். உடனே தூக்கி வச்சு வறுத்தோன்னா அதோட பருப்பு அந்த வறுக்கிற தன்மையே மாறிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணி நம்ம பாயசம் வைக்கிறப்ப டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ அந்த பாசிப்பருப்பு வந்து லைட் கோல்டன் ப்ரௌன், அது நல்லா அந்த வாசம் ஃப்ளேவர் நல்லா வரும் நெய்யில் வறுக்கிறப்ப. அந்த லைட் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து இதோட மூழ்கிற அளவுக்கு ஊற்றுங்க. உங்களுக்கு வந்து எதில் எதெல்லாம் பாயாசம் வேணும் அப்படின்னா ஒரு ஒரு விசில் விட்டுட்டு நம்ம திரும்ப வச்சுக்கலாம். இல்லை நல்லா கொஞ்சம் நல்லா கூலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 to 3 whistle விட்டுக்கலாம். வேணால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் நீங்கள் வச்சுக்கலாம். அதனால் தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றுங்க. அதுக்கு ரொம்ப ஊற்றுனா தண்ணியெல்லாம் வெளியில் வரும், அந்த பருப்பு தண்ணியெல்லாம். ஸோ நல்லா பாயாசம் வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து நம்ம வெல்லம் பொடிச்சு போட்டிருக்கோம், ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கோம், வேணால் சுக்கு பவுட்ரு போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு இந்த ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சோண்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நல்லா அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். இதுவுமே வெல்லம் கரையிற அளவுக்கு அதில் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பருப்பெல்லாம் வேக வச்சுட்டோம். ஸோ வெல்லம் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா திக்னஸாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி திக்காக இருக்கணும் அப்படின்னா லைட்டாக கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கோங்க. இல்லை ரொம்ப தண்ணியாக எனக்கு குடிக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பால் ஊற்றிக்கோங்க. எங்களுக்கு தண்ணியாக குடிக்க பிடிக்கும் டம்ளரில் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் நிறையாவே பால் ஆட் பண்ணியிருக்கேன். பால் ஆட் பண்ணுறப்ப நான் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ஆனால் நல்லாயிருக்கும். பால் ஊற்றி சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபைனலாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டு முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இதிலே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் வந்து திருவி அப்படியே கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை லைட்டாக வந்து நெய்யில் வந்து வதக்கி ஆட் பண்ணலாம். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா அதை ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா லாஸ்ட்டாக வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதிலே நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இதை கூலாகவும் நம்ம வந்து குடிக்கலாம், இல்லை சூடாகவும் குடிக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராகவே இருக்கும். தேங்காய் வந்து ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறோம், மற்ற எதுவும் கிடையாது. கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்பிளான பிரசாதம்லாம் செஞ்சு முருகனுக்கு படைச்சு நம்ம ஈஸியாகவும் நம்ம வேலை முடிஞ்சிடும். நம்ம சாமிக்கு படைச்சு நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு ரெசிபி பார்த்திங்கன்னா அப்பம் செய்ய போகிறோம். ரொம்பவே ஃபேவரேட்டான முருகருக்கு பிடிச்ச அப்பம் தான் இது. இது ரொம்பவே ஈஸிங்க. மிக்சியில் எப்படி ரெடி பண்ணி அழகாக ஈஸியாக அரைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஊற வச்ச பச்சரிசியை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மிக்சி ஜாரில் முதல்ல ரைஸ் அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி அரைங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது, ஏன்னா வெல்லம் போட்டதுக்கப்புறம் தண்ணியாகும். கட்டியாக அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. ரைஸை நைஸாக அரைச்சிட்டு வெல்லம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஏலக்காய் பவுடர், சுக்கு பவுடர் எது வேணுமா போட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா ஓட்டி எடுத்துருங்க. அதிலே ஒரு கை வந்து தேங்காய் பூ போடுங்க. உங்களுக்கு வேணா போடுங்க, அதை இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும் மாவு ஊற்றுறப்ப. அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டி வச்சு நல்லா சூடாக ஆயில் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற்றினீங்கன்னா உங்களோட மாவு பதம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஊற்றுனே மேலே வந்துடும் புஷ்ஷுன்னு, இல்லைன்னா அடியிலே இருக்கும்.
ஸோ ஒன்று ஒன்றா ஊற்றி தான் எடுக்கணும், இல்லைன்னா நான் வந்து சைடில் வந்து ஒட்டிக்கும் எல்லா அப்பமும். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த எல்லா பிரசாதத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க.